அதே மாதிரி இன்னொரு பாட்டு, இது ரொம்ப அழகான பாட்டு. உருகிறார், நான் ஈடேறுவதற்குரிய எந்த வழியையும் செய்யலையே, நான் சாவை நோக்கி அல்லவா விரைந்து போய்கொண்டிருக்கிறேன் என்று குமுறுகிறார் மாணிக்க வாசகர். ஆமாறும் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்து ஏத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளிர் கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகா மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுர்வாலே. பாட்டு நல்லா இருக்கு. இதுவும் கொச்சை கலிப்பாதான். இந்த பாட்டில் ஒரு வம்பு. மூணாவது அடி ஐந்து சீரா இருக்குது. எப்படி? கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன். அஞ்சு சீர் இருக்கு. அஞ்சு சீர் வரக்கூடாது. கடைசி சீரை கட் பண்ணுவோமா? என்ன சார் அஞ்சு சீர் தானே, கடைசியில் எடுத்துருங்க. கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேனேன் கூத்தாடேன்னு விட்டாச்சு. இப்படி விட்டுடலாமா? அது ஒரு கையை வெட்டுற மாதிரி. அதனால் இந்த பாட்டில் இருக்கக்கூடிய அலகிடுதல், மெழுகிடுதல், கூத்தாடுதல் மூன்றையும் நீக்க முடியாது. ஆனால் இந்த பாட்டில் அஞ்சு சீர் இருக்கு. என்ன பிழை? மரியாதையினால நாம சேர்த்த திரு தான் பாட்டையே கெடுத்துட்டு. இப்ப கோயில்னு சொல்லக்கூடாதா? கோயில் அப்படின்னு சொல்ற வழக்கே இருக்குதே. நின் கோயில் புக்கு திருநாவுக்கரசரே பாடுறாரே, இங்கேயும் கோயில் பதிகம் இருக்குதே. என்ன பண்ணார் இங்க சொல்ற பாரு, புத்தேளிர் கோமானின் கோயில் தான் பாடம். புத்தேளிர் கோமானின் திருக்கோயில் அப்படின்னு சேர்த்துட்டார். புத்தேளிர் கோமான் நின் கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன், நாலு சீராயிட்டு. கோமான் நின் கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன். அந்த திரு என்பது அதிகப்படியாக வந்து சேர்ந்து விட்ட ஓர் அசை, அதை நீக்கிவிட்டால் பாட்டு அற்புதமாக அமைந்திருக்கிறது.